வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். தடை ஆணைகளை விலக்கி ஆசிரியர் பணியிடங்கள் விரைவில் நிரப்ப நடவடிக்கை, அமைச்சர் நமச்சிவாயம் தகவல். கிராமப்புறத்தில் புதிய அரசு பொது மருத்துவமனை கட்ட நடவடிக்கை, முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. பெண் மருத்துவர் படுகொலைக்கு கண்டனம், ஜிப்மர் மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை நகராட்சி கொம்யூன் ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டம், புதுவை அரசே நேரடியாக சம்பளம் வழங்க கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். தடை ஆணைகளை விலக்கி விரைவில் ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று புதுச்சேரி சட்டமன்றத்தில் இன்று அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டசபை பட்ஜெட் கூட்டத்தொடரின் 10வது நாளான இன்று கேள்வி நேரத்தின் போது சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் PR Siva பேசுகையில், திருநள்ளாறு தேனூரில் உள்ள மேல்நிலைப்பள்ளி பெண்கள் மேல்நிலைப்பள்ளிகளுக்கு நிரந்தர துணை முதல்வர் பதவி காலியாக உள்ளதாகவும் இது எப்போது நிரப்பப்படும் என்றும் கேள்வி எழுப்பினார். மேலும் CBSE பாடத்திட்டத்தில் பணிக்கல்வி யாரால் எடுக்கப்படுகிறது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். அதற்கு அமைச்சர் நமச்சிவாயம் காலியாக உள்ள துணை முதல்வர் பதவிகளை பதவி உயர்வு மூலம் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், அரசு பள்ளிகளில் உள்ள நுண்கலை ஆசிரியர்கள் பணி கல்வி பாடத்தை கையாள்வார்கள், பணிக்கல்வி பாடத்திட்டம் குறித்து CBSE தெளிவான வழிமுறைகளை வழங்கியுள்ளதாகவும் கூறியுள்ளார். அப்போது குறுக்கிட்டு பேசிய திமுக உறுப்பினர் நாஜிம், காரைக்காலில் பள்ளிகளில் காலி பணியிடம் அதிகமாக உள்ளதால் மாணவர்கள் பாதிக்கப்படுகின்றனர் என்றார். அதற்கு நமச்சிவாயம் காலி பணியிடங்களை நிரப்ப நீதிமன்றத்தில் உள்ள வழக்குகள் தடையாக உள்ளதாகவும், இதனால்தான் பள்ளி துணை முதல்வர் கிரேட் 1 பதவி 15 ஆண்டாக நிரப்ப முடியவில்லை என்றார். சமீபத்தில் என்ன வழக்கு என ஆராய்ந்த போது நீதிமன்றத்தில் நம்பர் தான் உள்ளது என்று அவர் கூறினார். இதை காரணம் காட்டியே பணி நியமனத்தை தடுத்து விட்டதாகவும் தற்போது அரசு வழக்கறிஞரிடம் சட்ட ஆலோசனை பெற்றுள்ளதாகவும் கூறினார். வழக்குகளை முடிக்க உச்சநீதிமன்றம் வரை செல்ல வேண்டிய நிலை உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் 147 பேர், பயிற்சி பெற்ற பட்டதாரி ஆசிரியர்கள் 333 பேர், விரிவுரையாளர்கள் 67 பேர் என்று பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும், உச்சநீதிமன்ற ஆணை கிடைத்த ஒரு மாதத்தில் ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றார். கிராமப்புறங்களில் புதிய அரசு மருத்துவமனை கட்டப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தின் சார்பில் கம்பன் கலையரங்கில் எய்ட்ஸ் கட்டுப்பாடு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழிப்புணர்வு சுவரொட்டிகளை வெளியிட்டார். இதில் சுகாதாரத்துறை செயலர் ராஜு, இயக்குநர் ஸ்ரீராமுலு, அதிகாரிகள் மற்றும் செவிலியர் கல்லூரியை சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, மத்திய சுகாதார குழு புதுச்சேரியில் ஆய்வு செய்த பின்னர் நாட்டிலேயே கிராமப்புறங்களில் சிறந்த மருத்துவம் அளிப்பதில் புதுச்சேரி முதலிடத்தில் உள்ளதாக தெரிவித்துள்ளதாகவும், கிராமப்புறத்தில் புதிய அரசு மருத்துவமனை கட்டுவதற்கான நடவடிக்கையை எடுத்து வருவதாகவும் தெரிவித்தார். புதுச்சேரி அரசு சிறந்த மருத்துவ வசதி, மாணவர்களுக்கான கல்வி, ஏழை எளிய மக்களுக்கான நலத்திட்டங்களை வழங்கி சிறந்த மாநிலமாக கொண்டு வருவது அரசின் எண்ணம் என்று தெரிவித்த அவர், பிற மாநிலங்களை விட புதுச்சேரி மாநிலத்தில் படிக்கின்ற வாய்ப்பு அதிக அளவில் அரசு உருவாக்கி கொடுத்துள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். பெண் மருத்துவர் படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்து புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் ஒருவர் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்டார். பெண் மருத்துவர் படுகொலையை கண்டித்து நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதுபோல புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காலை 6 மணி முதல் 8 மணி வரை 2 மணி நேரம் பணியை புறக்கணித்து மருத்துவர்கள் போராட்டம் நடைபெற்றது. ஜிப்மர் வெளிப்புற நோயாளிகள் பிரிவு எதிரே நடைபெற்ற இந்த போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான மருத்துவர்கள் பங்கேற்றனர். மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை மத்திய அரசு அமல்படுத்த வேண்டும், பெண் படுகொலைக்கு வெளிப்படையான விசாரணை நடத்த வேண்டும், தவறுக்கு பொறுப்பானவர்கள் உடனடியாக பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும், அனைத்து மருத்துவ அவசர சிகிச்சை பிரிவுகளில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும், பணி செய்யும் இடத்தில் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. 2 மணி நேரம் நடந்த போராட்டத்தை தொடர்ந்து மருத்துவர்கள் பணிக்கு திரும்பினர். போராட்டத்தால் நோயாளிகள் பாதிக்கப்படாமல் இருக்க மாற்று ஏற்பாடுகளை மருத்துவர்கள் செய்திருந்தனர். வெளிப்புற நோயாளிகள் பிரிவும் தடையின்றி இயங்கியது. புதுவை அரசை நேரடியாக சம்பளம் வழங்க கோரி புதுச்சேரி நகராட்சி கொம்யூன் ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு சம்பளம் மற்றும் பென்ஷன்களை புதுச்சேரி அரசை நேரடியாக வழங்க வேண்டும். 2016ஆம் ஆண்டு அமல்படுத்திய 7வது ஊதிய குழுவின் நிலுவைத் தொகை வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய பணிக்கொடைகளை உடனடியாக வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் கூட்டு போராட்டக் குழு சார்பில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. சட்டமன்றம் அருகே நடைபெற்ற இந்த போராட்டத்திற்கு கூட்டு போராட்டக் குழு தலைவர் வேளாங்கண்ணிதாசன் தலைமை தாங்கினார். இதில் 300க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி கடற்கரை சாலையில் இன்று சுதந்திர தின அணிவகுப்பு ஒத்திகை நடைபெற்றது. புதுச்சேரியில் வருகின்ற 15ஆம் தேதி அரசு சார்பில் சுதந்திர தின விழா கடற்கரை சாலையில் கொண்டாடப்பட உள்ளது. அன்றைய தினம் முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு படைப்பிரிவின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார். இந்நிலையில் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு இறுதி அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி புதுச்சேரி கடற்கரை சாலையில் இன்று நடைபெற்றது. இதில் காவல்துறை, தீயணைப்புத்துறை, ஊர்காவல் படை, தேசிய மாணவர் படை மற்றும் கல்லூரி பள்ளி மாணவிகளின் அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு வீறுநடை போட்டுச் சென்றனர். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது.
BPL cricket போட்டியில் வில்லியனூர் மோஹித் அணி வெற்றி பெற்றுள்ளது. கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி சார்பில் சீகெம் கிரிக்கெட் மைதானத்தில் பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் போட்டி நடைபெற்று வருகிறது. இதில் 6 அணிகள் பங்கு பெற்றுள்ளன. நேற்று மதியம் தொடங்கிய போட்டியில் ஊசுடு அகாட் வாரியாஸ் அணியும் வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் அணியும் மோதின. டாஸ் வென்று வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் அணி பேட்டிங் செய்ய தீர்மானித்தது. 20 ஓவர் முடிவில் வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் அணி 5 விக்கெட் இழப்பிற்கு 200 ரன்களை எடுத்தது. வில்லியனூர் மோஹித் சிங் அணியின் அமர்கான் 44 பந்துகளில் 83 ரன்களும், மோஹித் காலே 31 பந்துகளில் 52 ரன்களும் அதிரடியாக குவித்தனர். தொடர்ந்து ஆடிய ஊசுடு அக்கார்ட் வாரியாஸ் அணி 18.4 ஓவர்களில் 10 விக்கெட்டுகளை இழந்து 141 ரன்களை மட்டுமே சேர்த்து 59 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. வில்லியனூர் மோகித் சிங் அணியின் அமன் கான் ஆட்டநாயகன் விருது வென்றார். தொடர்ந்து நேற்று மாலை தொடங்கிய போட்டியில் ஏனாம் ராயல்ஸ் அணியும் காரைக்கால் அணியும் மோதின. முதலில் பேட்டிங் செய்த ஏனாம் ராயல்ஸ் அணி 20 ஓவர்களுக்கு 8 விக்கெட் இழப்பிற்கு 149 ரன்களை எடுத்தது. தொடர்ந்து பேட்டிங் செய்த காரைக்கால் அணி 19.2 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து 150 ரன் எடுத்து 5 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவில் பிரம்மோற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் பிரம்மோற்சவ விழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி 64வது ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 9ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜை மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினந்தோறும் மணக்குள விநாயகர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். இந்நிலையில் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட விநாயகருக்கு பல்வேறு ஆராதனைகள் காட்டப்பட்டு உள்புறப்பாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வெள்ளி அதிகார நந்தி வாகனத்தில் வைக்கப்பட்டு பஞ்ச தீபாராதனை காட்டப்பட்டு திருவீதி உலா நடத்தப்பட்டது. திருவீதி உலாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானை வழிபட்டு சென்றனர். பங்களாதேஷில் இந்துக்கள் தாக்கப்படுவதற்கு கண்டனம் தெரிவித்து இந்து முன்னணி சார்பில் போராட்டம் நடத்தப்பட்டது. பங்களாதேஷில் நடைபெறுகிற இந்துக்களுக்கு எதிரான கலவரத்தை மத்திய அரசு உடனடியாக தலையிட்டு இந்துக்களின் பாதுகாப்பினை உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இந்து முன்னணி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில செயலாளர் மணிவண்ணன், மாநில செயற்குழு உறுப்பினர் நாராயணன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் செந்தில் முருகன், நாகராஜ், மணிவீரப்பன், தியாகராஜ், சிவமுத்து, கணேசன், ஞானசம்பந்தம், கிருஷ்ணராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில தலைவர் சனில்குமார் கண்டன உரையாற்றினார். ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் பணி வழங்க கோரி பொதுப்பணித்துறையின் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் பொதுப்பணித்துறையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் கடந்த 2015ஆம் ஆண்டு பொதுப்பணித்துறையில் 2648 வவுச்சர் ஊழியர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டனர். அதன் பிறகு 2016ஆம் ஆண்டு தேர்தல் நடத்தை விதிமுறைகளை காரணம் காட்டி தேர்தல் துறையால் அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இதனையடுத்து கடந்த காங்கிரஸ் ஆட்சியிலும் தற்போதுள்ள என்ஆர் காங்கிரஸ் ஆட்சியிலும் மீண்டும் பணி வழங்க வேண்டி அவர்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தில் ஊழியர் சங்க தலைவர் ரவிச்சந்திரன் தலைமையில் ஒன்று திரண்ட ஊழியர்கள் முதலமைச்சர் ஆணையிட்டு ஓராண்டு ஆகியும் இதுவரை பணி வழங்காததை கண்டித்தும் உடனடியாக பணி வழங்க வலியுறுத்தியும் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தின் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து ஊழியர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய அதிகாரிகள் 2 தினங்களுக்குள் ஊழியர்களின் பிரச்சினைக்கு முடிவு காணப்படும் என்று உறுதியளித்தனர். இதனையடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. இதனால் பொதுப்பணித்துறை அலுவலகம் முன்பு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. காலாப்பட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு குடற்புழு நீக்க மாத்திரை வழங்கப்பட்டது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் காலாப்பட்டு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மைய தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் அறிவுறுத்தலின்படி தேசிய குடற்புழு நீக்க தினத்தை முன்னிட்டு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியருக்கு பள்ளி செல்லாத 1 வயது முதல் 19 வயது நிரம்பிய பிள்ளைகளுக்கு குடற்புழு நீக்கும் மாத்திரைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. காலாப்பட்டு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மைய மருத்துவ அதிகாரிகள் பிரதீப் குமார் மற்றும் வினோதினி ஆகியோர் தலைமை தாங்கி பள்ளி மாணவர்களுக்கு குடற்புழு நீக்கும் மாத்திரைகளின் முக்கியத்துவம் மற்றும் சரிவிகித ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை பற்றி சிறப்புரையாற்றினர். சுகாதார உதவி ஆய்வாளர் மதிவாணன், பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ஷகீலா ஆகியோர் குடற்புழுக்களால் ஏற்படும் இரத்த சோகை பற்றியும் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு குடற்புழு நீக்கும் மாத்திரைகளின் அவசியம் குறித்தும் எடுத்துரைத்தனர். பள்ளி மாணவ மாணவியருக்கு குடற்புழு நீக்க மாத்திரைகள் தொடர்ந்து வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சுகாதார உதவி ஆய்வாளர் மதியழகன், கிராமப்புற செவிலியர்கள் விருத்தம்பாள், திருப்பம்மாள், ஜெயசெல்வி, லலிதா, சித்ரா மற்றும் செல்வராணி ஆகியோர் கலந்து கொண்டனர். சர்வதேச இளைஞர் தினத்தை முன்னிட்டு சிறப்பு குழந்தைகளுக்கு பல் சிகிச்சை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. சர்வதேச இளைஞர் தினத்தையொட்டி இந்திரா காந்தி பல் மருத்துவ மற்றும் அறிவியல் கல்லூரி ஸ்ரீ பாலாஜி வித்யாபீத் பல்கலைக்கழகத்தில் உள்ள பொது சுகாதார பல் மருத்துவத்துறை சார்பில் சிறப்பு தேவையுள்ள குழந்தைகளுக்கான பல் காவலன் சில்வர் டை அமின் ப்ளூரைட் தடுப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. மருத்துவர் புரூஸ் ஆண்டர்சன் இந்த திட்டத்திற்கான நிதியை அளித்துள்ளார். இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக மருத்துவர் ஸ்வஸ்தி சரண், நிகார் ரஞ்சன், அருணா சர்மா, புரூஸ் ஆண்டர்சன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் தன் சஹாத் நிகழ்ச்சியில் வீடியோ காட்சி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பல்காவலன் STF நிகழ்ச்சியின் சுருக்கமான விளக்கம் காண்பிக்கப்பட்டது. பொது சுகாதார பல் மருத்துவத்துறை தலைவர் மருத்துவர் செந்தில் நன்றியுரையாற்றினார். இந்த திட்டம் சத்யா சிறப்பு பள்ளியில் உள்ள சிறப்பு குழந்தைகளுக்கு உதவும். பல் சிதைவை தடுக்கவும் சொத்தை பற்களுக்கு சிகிச்சை அளிப்பதும் இதில் அடங்கும். பொது சுகாதார பல் மருத்துவத்துறையை சேர்ந்த முதுகலை பட்டதாரி மாணவர்கள் ஆசிரியர்களிடமிருந்து பயிற்சி பெற்று இந்த திட்டத்தை மேற்கொள்ள உள்ளனர். இந்த திட்டம் 1 லட்சம் ரூபாய் நிதியுதவி பெற்று 100 சிறப்பு குழந்தைகள் பயன்பெறும் வகையில் ஓராண்டிற்கு நடத்தப்பட உள்ளது. காங்கிரஸ் ஆதிதிராவிடர் பிரிவு கூட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் புலம்பெயர்ந்த ஆதிதிராவிடர்களுக்கான உரிமைகளும் சலுகைகளும் மறுக்கப்பட்டு வரும் நிலையில் இது சம்பந்தமாக காங்கிரஸ் கட்சியின் ஆதிதிராவிடர் பிரிவு நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் காங்கிரஸ் அலுவலகத்தில் நடைபெற்றது. மாநில தலைவர் ஜெயபால், மாநில ஒருங்கிணைப்பாளர் சதீசீலன் ஆகியோர் தலைமை தாங்கினர். சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, செயல் வீரர் நீலகங்காதரன் மற்றும் மாநில நிர்வாகிகள் பஞ்சகாந்தி, மோகன்தாஸ், இளையராஜா, செந்தில், அனுஷியா மற்றும் ஆதிதிராவிடர் பிரிவு துணைத் தலைவர்கள், மாநில மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் புதுச்சேரியில் புலம்பெயர்ந்த ஆதிதிராவிடர்களுக்கான உரிமைகளும் சலுகைகளும் மறுக்கப்பட்டு வருவதாகவும், பூர்வீகம் மற்றும் புலம்பெயர்ந்தவர்கள் என்ற வகையில் இங்கே நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுவதால் புலம்பெயர்ந்த ஆதிதிராவிட மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருவதாகவும், இது சம்பந்தமான வழக்குகள் நீதிமன்றத்தில் இருந்தாலும் அவர்களது நலன் கருதி முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மனு அளித்து தேவையான உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. தொண்டமாநத்தம் பிடாரி மீனாட்சி அம்மன் கோவிலில் நாளை கிடா விருந்து நடைபெறவுள்ளது. வில்லியனூரை அடுத்த தொண்டமாநத்தம் பிடாரி மீனாட்சி அம்மன் கோவில் தேர் திருவிழா கடந்த 7ஆம் தேதி இரவு பிடாரி மீனாட்சி அம்மனுக்கு காப்பு கட்டி துவக்கப்பட்டது. ஒவ்வொரு நாளும் இரவு பிடாரி மீனாட்சி அம்மனுக்கு அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்று வந்தது. செவ்வாய்க்கிழமை இரவு ஸ்ரீ பிடாரி மீனாட்சி அம்மனுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றதா. முக்கிய விழாவாக திருத்தேர் விழா புதன்கிழமை நடைபெறுவதை முன்னிட்டு கிராமத்தின் ஒவ்வொரு வீட்டு வாசல் முன்பும் ஆடுகள் பலியிடப்படும். சாலையில் உள்ள ஆட்டு ரத்தத்தின் மீது தேர் செல்வது இந்த கோவிலின் சிறப்பாகும். கோவில் நிர்வாகம் சார்பில் நள்ளிரவு 1 மணி அளவில் கோவில் வாசலில் முதன் முதலாக 5 ஆடுகள் பலியிடப்படும். இதனைத் தொடர்ந்து கிராமம் முழுவதும் நூற்றுக்கணக்கான ஆடுகள் பலியிட்டு ரத்தம் சாலையில் விடப்படும். குழந்தை பேறு இல்லாதவர்கள் இந்த கோவிலில் அம்மனுக்கு படையலிட்ட ரத்த சோறு சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். பிடாரி மீனாட்சி அம்மன் கோவில் தேரோட்டத்தை முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் சாய்ஜே சரவணன்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு வடம் பிடித்து துவக்கி வைக்கின்றனர். விழாவில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு ஆலயம் சார்பில் தனியார் திருமண மண்டபத்தில் கிடா விருந்து 5000த்திற்கும் மேற்பட்டோருக்கு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாளை மறுநாள் 15ஆம் தேதி மீண்டும் தேர் புறப்பாடும், அதனைத் தொடர்ந்து பிற்பகல் 2 மணிக்கு ராமநாதபுரம் கிராமத்தில் தேர் வீதி உலாவும் நடைபெற்றும். இரவு 10 மணி அளவில் மீனாட்சி அம்மனுக்கு மஞ்சள் நீராட்டு விழாவும் நள்ளிரவு 12:30 மணிக்கு மேல் காப்பு களைதல் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறதா. வரும் 21ஆம் தேதி இரவு 7 மணிக்கு மேல் அம்மனுக்கு உதிரவாய் துடைத்தல் நிகழ்ச்சி நடத்தப்படும். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் செய்து வருகின்றனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 6565 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 52,520 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 855 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். தடை ஆணைகளை விலக்கி ஆசிரியர் பணியிடங்கள் விரைவில் நிரப்ப நடவடிக்கை, அமைச்சர் நமச்சிவாயம் தகவல். கிராமப்புறத்தில் புதிய அரசு பொது மருத்துவமனை கட்ட நடவடிக்கை, முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. பெண் மருத்துவர் படுகொலைக்கு கண்டனம். ஜிப்மர் மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை நகராட்சி கொம்யூன் ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டம். புதுவை அரசே நேரடியாக சம்பளம் வழங்க கோரிக்கை. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.